VascoDaGama படம் வந்து வழக்கமான படம் இல்லை. முதல்ல அதான் முக்கியமான விஷயம். அதாவது இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பேய் படம் எடுக்கிறாங்க, இல்லாட்டி அரசியல் படம் எடுக்கிறாங்க, இல்லாட்டி காலேஜ் லவ் படம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி படங்களுக்கு இடையே வந்து ஒரு வித்தியாசமான அடிப்படை நோக்கம் கொண்ட படம் இது. இப்போ நம்ம பார்க்குறவன், இப்போ நம்ம நியாயமாக இருக்கோம், அநியாயமாக இருக்கோம், நிறைய சம்பாதிக்கிறான் பார்த்தியா, பக்கத்தில் பொண்டாட்டியே சொல்கிறா, யோ நீ யோக்கியம் யோக்கியன்னு சொல்கிற, பக்கத்தில் அவன் போய் எவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது இப்போ வந்து ஊழல்ங்கிறது தேசியமயமாக்கப்பட்டது. ஊழல் செய்கிறது தப்பு இல்லை, ஏன்னா ஊழல் செய்கிறவங்களே நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அது அரசியல். அதாவது ஊழல் இப்போ நம்ம 3000 ரூபா 2000 ரூபா கொடுத்தா தான் ஓட்டு போடுறோம். அந்த அளவுக்கு இப்போது அரசியலோட நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா அதை குறைஞ்ச
ரொமான்டிக் சீக்வன்ஸில் நகுல் சார் பழைய நகுல் சார் தான். அந்த ஸ்டார்டிங்கில் அந்த இதில் பார்த்த மாதிரி காதலில் விழுந்தேனில் இருந்த மாதிரி. பட் மற்ற சீக்வன்சஸ்லாம் வந்துட்டு அந்த இன்னும் கொஞ்சம் புது இன்னும் ஜோஷோட அழகாக பண்ணியிருக்காரு. எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்குது அவர் இதில் நடிப்பில். ஏதோ ரொம்ப தேஞ்ச இது மாதிரிலாம் இல்லை. ஐ மீன் ரொம்ப ரொம்ப டைம் எடுத்து வந்த மாதிரி இல்லை. இப்போ இருக்கிறதுக்கு இந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த இதை அழகாக கொடுத்துருக்காரு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டான காமெடி மூவின்னு சொல்றாங்க.
இல்லை, கண்டிப்பாக ஒரு ஒருத்தான டைம் பாஸ் என்டர்டெய்னர். அதுக்கு பெரிய ப்ளஸ் என்னென்னா படம் 2 ஹவர்ஸ் தான். அதில் காமெடி, மியூசிக், சினிமாட்டோகிராஃபி எல்லாம் வந்துட்டு ஓவரால் ஸ்க்ரீன் பிளேவும் சரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு போகிறதே தெரியாது. நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகிறதே தெரியாது. செகண்ட் ஹாஃப் வந்து ஸ்டார்டிங் அதுக்குன்னு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா கதை கம்ப்ளீட்டாக காமெடியிலேருந்து கொஞ்சம் மாறி ஒரு சீரியஸான பேச நோக்கி போகும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அதுலேயும் செகண்ட் ஹாஃப்லேயும் ஹியூமர் அதுக்கான இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த டைம் நீங்கள் கொடுத்து என்ஜாய் பண்ணிங்கன்னா படத்தை தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். 2 ஹவர்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான படம்.
இந்த நல்லவங்க எல்லாம் ஜெயில இருப்பாங்க, கெட்டவங்க எல்லாம் வெளியே இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அந்த கான்செப்ட் ரொம்ப புதுசா இருக்கு. அது எந்த அளவு நல்லா ஒர்க் ஆயிருக்கு.
இல்லை, அது சீரியஸாக பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு பெருசாக ஒரு டிபேட்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அதே மெயின் இது என்னென்னா டேரக்டர் ஹியூமரோட அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் இல்லாமல் லாஜிக் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி இருக்க இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மறந்து வச்சு ஜாலியாக தேட்டருக்குள்ளே வந்து உட்காருங்க, என்ஜாய் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடவோ நீங்கள் தாராளமாக வந்து உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். 2 ஹவர்ஸ் டைம் போகிறது தெரியாது. நல்ல ஒரு காமெடி, ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னர். Thank you.
அவரோட ஆக்டிங்லாம்
எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நகுல் சாரை நம்ம ஸ்டேஜில் பார்க்குறோம், வந்து படத்தில் பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப லுக்கும் ப்ளசண்ட்டாக இருக்குது. கதையும் ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கதையாக இருக்குது. நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு எப்படி ஒர்க்
எல்லாருமே பார்க்கலாம். யூ தான். ஸோ எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், பார்க்கலாம்.
ஒன் லைன்ல படத்தோட
ஒன்லைனில் சொல்லலாம், என்டர்டெயின்மெண்ட் பக்காவாக இருக்கும்.
எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கும்?
ரேட்டிங் கொடுக்கலாம் 7, 8. Thank you.
பாருங்க, தேட்டர் வந்து
K.S. Ravikumar double ஆக்ஷன்றாங்க. So அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்துல?
அதை நீங்கள் பார்க்கும்போது சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸும் பார்த்தா எனக்கு பிடிச்சி.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சாங்ஸ்
சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஓவரால் ஃபேமிலி பார்த்தா எப்படி ஒர்த்தா இருக்குமா, ஒர்த் இல்லாமல் இருக்குமா? ஓவரால் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுறீங்க.
ஒர்த்து தான், எல்லாரும் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம்.
ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட்டிங் 10க்கு இவ்வளோ கொடுப்பாங்களா?
10க்கு 8, 8.5.
அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.